நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருதாக வருகின்றிருக்கும் ஜோதிட கலாநிதி தீபா அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்பு வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு மருத்துவமும் ஜோதிடமும், சேலத்திலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
குழுவில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். இந்த குழுவில் பேச வாய்ப்பளித்த சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு மிக்க நன்றி. நம்ம இன்னைக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மருத்துவமும் ஜோதிடமும். அதாவது ஒவ்வொரு மனுஷனோட நடை, உடை, பாவனை, சிந்தனைகள், செயல்கள் அனைத்துமே கிரகங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வருது. ஒருத்தர் வந்து ரொம்ப அதிமேதாவியா இருக்கிறதுக்கும் ரொம்ப அவசரக்காரனா இருக்கிறதுக்கும் இந்த கிரகங்களே வந்து பார்த்தீங்கன்னா மூல காரணமா இருக்குது. ஒருத்தருக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துக்கம், சந்தோஷம், சோம்பல், கோபம், இந்த மாதிரி எல்லா விதமான குணாதிசயங்களும் கிரகங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. அது மட்டும் இல்லாம நோய், இருக்கக்கூடிய அந்த நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், எதிர்காலம், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தான் காரணமா இருக்கு. ஒருத்தர் வந்து மருத்துவர் ஆவறதுக்கும் மருந்து உண்றதுக்கும் ரெண்டுக்குமே வந்து கிரகங்களோட இயக்கம் தான் காரணமா இருக்கு. இன்னைக்கு நம்ம பகுதியில, இந்த பகுதியில இந்த மருத்துவமும் ஜோதிடமும் இந்த இதுல வந்து முக்கியமா சில விஷயங்கள் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு 10 மாதமா எந்த மாதிரி கிரகங்கள்லாம் அதுல வந்து பங்கெடுத்துக்குது, அடுத்து வரக்கூடிய சுவாசித்தல்ல நாசிகளோட தன்மையும், அந்த 7 கிரகங்களும் நம்ம உடம்புல எப்படி 7 விதமான சுரபிகளா வேலை செய்யுதுங்கிற பத்தியும், மருத்துவத்துல சித்தர்களின் பெரும் பங்கு எப்படி இருக்குதுங்கிறதையும், நோய்கள்ல வந்து கிரகங்களோட பங்கு எப்படி இருக்குதுன்னும், மனித உடல்ல கிரகங்களுடைய பங்கு எப்படி இருக்குதுன்னும் நம்ம இந்த தலைப்புகள்லாம் பார்க்க போறோம். இன்னும் சில விஷயங்கள் அப்படின்னா, மனித உடல்ல நட்சத்திரங்களோட ஆதிக்கம் எப்படி இருக்கு, ராசிகளோட உடற்கூறுகளும் மனித அமைப்புல எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம ஜோதிடத்துல அந்த 12 பாவகங்களும் நம்ம உடற்கூறுல எப்படி வேலை செய்யுது, அடுத்து வந்து பார்த்தோம்னா திதியும் அந்த திதி எப்படி கலையோட ஒத்து போகுதுங்கிறதும், அந்த கலையும் நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய சுவாசமும் எப்படி ஒத்து போகுதுங்கிறதும், கிரகங்களால ஏற்படக்கூடிய நோய்கள், நட்சத்திரங்களால ஏற்படக்கூடிய நோய்கள், நட்சத்திரங்களும் அதோட மருத்துவ வகைகளும் எந்த மாதிரி நட்சத்திரக்காரங்க எந்த மாதிரி மருத்துவங்களை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதும், சில நாட்கள் வந்து மருந்து செய்ய தகுதியான நாட்கள், மருந்து உண்ணறத்துக்கு தகுதியான நாட்கள், மருந்து உண்ணாத இருக்கக்கூடிய தகுதியான நாட்கள், இதுக்கப்புறம் வந்து நவகிரகங்களுக்கான பரிகார முறைகள், இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மருத்துவமும் ஜோதிடம் பகுதியில நம்ம வந்து பார்க்க போறோம்.
அதாவது மனிதன் தோன்றிய காலத்துல இருந்து தன்னுடைய எதிர்காலம் பற்றி தெரிஞ்சு கொள்றதுக்கான ஆர்வம் அவங்கவுங்க மனசுல வந்து தோன்றிக்கிட்டே இருக்குது. நாளைக்கு நடக்கிறது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்றதுக்காக தான் காடுகள்லையும் குகைகள்லையும் மலைகள்லையும் வாழ்ந்த சித்தர்கள் ஞான மார்க்கங்களால பல ஆராய்ச்சிகளை செய்து இந்த மணி மந்திர ஔஷதம் அப்படிங்கிற பொக்கிஷத்தை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து விஞ்ஞானம் அப்படிங்கிறது பெரிய அளவுல வந்து வெளிவராத காலத்திலேயே விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்து தரக்கூடிய இந்த ஜோதிடத்தை கிரகங்களோட கதிர்வீச்சு தான் பலனை வந்து கண்டறிந்தாங்க. அதாவது ஒருத்தரோட மனசுல ஓடக்கூடிய எண்ணங்களையும் மனிதன் பிறப்பு, பிறந்த நேரம், அப்போதுல இருந்து இருக்கக்கூடிய அந்த கோள்களோட நிலை வாயிலாக நிர்ணயித்து ஒரு மனுஷனோட ஒழுக்கம், உடலியல், மனையியல், நோயறிதல் இதை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கணிச்சு வச்சிருந்தாங்க. அதாவது ஒருத்தருக்கு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த மேடு பள்ளங்களை வந்து சரி செய்ய கிரகங்களோட கதிர்வீச்சுக்களால் ஏற்படும் குறைகளை கண்டறிய தியானம் அப்படிங்கிற மனக்கட்டுப்பாட்டு மூலியமாக உதவுகிறது. ஸ்லோகம், மந்திரம் இந்த ஒளி அலைகளால் உதவுகிறது. அதிர்வுகள் மூலமாகவும் உணர வழிவகை செஞ்சாங்க. உடல்ல ஏற்படக்கூடிய நோய்களை அகற்றுவதற்கு ஒளி அலைகளும் அலைகள் மூலமாகவும் அதாவது மருந்துகள் மூலமாகவும் சரி செய்தனர். ஆகவே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு பரிகாரமே. இப்படிதான் ஜோதிடத்துக்கும் மருத்துவத்துக்கும் தொடர்பு கண்டறிஞ்சாங்க நம்ம சித்தர்களும் முன்னோர்களும். இப்ப வந்து ஒரு குழந்தை உருவாகக்கூடிய காலத்துல இருந்து அதாவது ஆணின் சுக்கிலமும் பெண்ணின் சுரோதினமும் இரண்டர கலந்து பெண்ணின் கர்ப்பப்பைக்குள் பிரவேசித்து கருவாக மாறி சிசுவாக உதிக்கிறது. இதுல வந்து கரு உற்பத்தி ஆகக்கூடிய காலத்துல வந்து சுக்கிலமும் சுரோதினமும் இரண்டர கலக்கும் வகையில இதுக்கு வந்து சுக்கிரனே வந்து காரணமாக இருக்கிறார். முதல்ல வந்து காரணமா இருக்காரு. அதுக்கப்புறம் இரண்டாவது மாதத்துல கருத்தரித்த மாதத்துல கரு பிண்டம் இது ரெண்டு சிக்கென்று இலகி இதுக்கு வந்து மாறதுக்கு செவ்வாய் வந்து காரகமாக செயலாற்றுகிறார். மூணாவது மாதத்துல பார்த்தோம்னா அதாவது கை கால்கள் தோன்ற குருங்கிற கிரகம் வந்து காரணமா அமையுது. நான்காவது மாதத்துல எலும்பு நரம்பு இதெல்லாம் வந்து உண்டாகிறதுக்கு வந்து இது சம்பந்தமான சூரியன் வந்து காரகனா வேலை செய்யறாப்புல. ஐந்தாவது மாதத்துல தோலை ஏற்படுத்தி உடல் அமைப்பை உண்டாக்க சந்திரன் வந்து கிரகம் காரணமா அமையுது. ஆறாவது மாதத்துல ஒரு கரு உண்டாகி ரோமம், நகம் இதெல்லாம் வந்து உண்டாகிறதுக்கு வந்து சனி காரணமா அமையுது. ஏழாவது மாதத்துல ஜீவனும் பிராணனும் உண்டாக புதன்கிற கிரகம் வந்து உண்டாக்குது. அதை கருத்தரித்து 8வது மாதம் 9வது மாதமும் மறுபடியும் வந்து சந்திரனே வந்து பூரண சிசுவாக வலுவாக மாறி சிசுவாக சந்திரனே காத்துக்கொள்கிறார். இப்படி வந்து 9 மாதங்கள் முடிந்து 10வது மாதம் அந்த சிசு வந்து ஆத்மாவோட பிரவேசம் செய்து ஒரு குழந்தையாக பிறப்பெடுத்து வெளியில வருது. இப்படி வெளியில வந்ததுக்கு அப்புறம் குரு வந்து வயிற்று பகுதியை குறிக்கக்கூடிய கிரகமாக செயல்படுது. இதுல சனி பகவான் தொடையையும் செவ்வாய் பகவான் தலையையும் குறிக்கக்கூடிய கிரகமாக வந்து ஜோதிடத்துல வந்து செயல்படுது. அதாவது ஒரு மனுஷனோட சுவாசத்தை நாசியை வந்து எடுத்துக்கொண்டா ஆக்சிஜன் இயக்கம் ஒரு நாசி வழியாக தான் நடைபெறும். அதை நீங்க வந்து பொறுமையா உத்து கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும். இது வந்து பார்த்தோம்னா 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா அந்த நாசிகள்ல மாறி மாறி, அதாவது வலது இடது வலது இடது அப்படின்னு மாறி மாறி ஆக்சிஜனோட போக்கு நடைபெறும். இதுல வந்து ஆண் பெண் கலவையின் போது விந்து வெளிப்படும் காலம் வலது நாசியில வந்து ஆக்சிஜன் ஓடினா ஆண் குழந்தை வந்து தரிக்கும். இதுவே இடது நாசியில ஓடினா பெண் குழந்தை தரிக்கும். இதுவே வலது இடது இல்லாம சுழிமுனையாக நடுத்தண்டுல வந்து ஓடுச்சுன்னா அழியா குழந்தைங்க பிறக்கும். இதுல செவ்வாய் சனி ஞாயிறு இந்த நாட்கள்ல வந்து காலையில 4 மணிக்கு வலது நாசியில வந்து ஆக்சிஜனோட இயக்கம் ஆரம்பிச்சு 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை வலது நாசி வழியாகவும் அடுத்த 2 மணி நேரத்துக்கு இடது நாசி வழியாகவும் தான் மாறி மாறி அந்த சுவாசம் நடைபெறும். இதே போல வியாழக்கிழமை வளர்பிறையின் போது இடது நாசியிலையும் தேய்பிறையின் போது வலது நாசியிலையும் காலை வந்து 4 மணிக்கு ஆக்சிஜன் வந்து இயக்கம் ஆரம்பித்து 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறி மாறி நாசியில வந்து இயக்கம் நடைபெறும். இப்படி நாசிகள்ல தன்மையை பொறுத்துதான் குழந்தையோட பிறப்பு அப்படிங்கிறது சூழ்நிலை மாறும். அதாவது பொதுவாக மருத்துவர்கள் வந்து ஜோதிடம் கட்டாயம் கற்கும் வரை மருத்துவ தொழில வந்து பூர்த்தி அடைய முடியாதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த காலத்துல வந்து மருத்துவர்களே ஜோதிடராகவும் இருந்தாங்க, ஜோதிடர்களே மருத்துவர்களாகவும் இருந்தாங்க. இன்னைக்கு கிரகங்கள் வந்து பிறக்கும் சிசுவை உருவாக்கி தோல், எலும்பு, நரம்பு, ரத்தம், மூளை, சுவாசங்கள் இத்தனையும் கட்டுப்படுத்தி மனிதனோட ஜனன காலத்துல அமைஞ்ச கோள்களின் நிலைக்கேற்றவாறு சிந்தனையையும் செயல்களையும் அறிவையும் மந்தத்தையும் இயக்கி வைக்கிறது. அதாவது ஒருத்தருக்கு உடல்ல ஏற்படும் நோய்களுக்கும் உடலில் இருக்கக்கூடிய சுரபிகளுக்கும் சுரபியினால் ஏற்படக்கூடிய குறைகள் தான் கிரகங்கள் வந்து இயக்கிறது. அதாவது நம்ம கிரகங்களை வந்து 7 முக்கிய கிரகங்களை சொல்ற மாதிரி நம்ம உடம்புல இயக்கக்கூடியதுக்கு 7 சுரபிகள் வந்து முக்கிய காரணமாக அமையுது. அந்த 7 சுரபி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்டா தைராய்டு, இரண்டாவதாக பேரா தைராய்டு, மூணாவதாக பிட்யூட்ரி, நாலாவதாக கணையம், அஞ்சாவதாக அட்ரினல், ஆறாவதாக விந்து சுரப்பி, ஏழாவதாக சூல்பை. நம்ம இதில் வந்து எப்படி 7 கிரகங்கள் முக்கியத்துவம் வாய்ந்து இருக்குதோ அந்த ராகு கேது நிழல் கிரகங்கள் தவிர, அதே மாதிரி நம்ம உடம்போட இயக்கத்துக்கு அந்த 7 சுரபிகள் அப்படிங்கிறது ரொம்ப வந்து முக்கியமாக இருக்கு. இதில் வந்து ஒவ்வொரு சுரபியும் வந்து ஒவ்வொரு கிரகங்களோட ஆளுமையை தருகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு சுரப்பி வந்து சனி கிரகத்தாலையும், பேரா தைராய்டு வந்து சூரியனால் இருக்கக்கூடிய ஆதிக்கத்தினாலையும், பிட்யூட்ரி வந்து குருவோட ஆதிக்கத்தாலையும், கணையம் வந்து சுக்கிரனோட ஆதிக்கத்தினாலையும், அட்ரினல் சந்திரனோட ஆதிக்கத்தினாலையும், இந்த விந்து சுரபி அப்படிங்கிறது செவ்வாயோட ஆதிக்கத்தினாலையும், சூல்பை அப்படிங்கிறது புதனோட ஆதிக்கத்தினாலே ஆளப்படுது. அதாவது ஒவ்வொரு கிரகத்தோட சுரப்பிகளும் அந்த கிரகத்தோடைய வலிவுகளை தன்மையை பொறுத்து, நலிவுகளை தன்மையை பொறுத்து தான் அது இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி உடல் ஆரோக்கியம் நோய்களையும் வந்து பெறுது. அதாவது சுரக்கும் சுரபியில் ஏற்படும் இந்த குறைபாடுனாலதான் உடல்ல வந்து நோய்கள் உண்டாகிறது. அதாவது பொதுவாக ஜாதகத்துல 6ஆம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு நோய்களை குறிக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. 8ஆம் பாவகமும் நோய்களை குறிக்கக்கூடிய பாவகம். அதாவது 6ஆம் பாவகம் நோய்களை குறிக்கக்கூடியது, 8ஆம் பாவகம் தொடர் நோய்களை வந்து குறிக்கக்கூடிய பாவகம் அப்படின்னு ஜோதிடத்துல வந்து குறிப்பிடுவாங்க. இதுல வந்து மருத்துவத்துல வந்து சித்தர்களோட பங்கு அப்படிங்கிறது பெரும் பங்கு இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த விஞ்ஞான யுகத்துல ஏராளமான புது புது கண்டுபிடிப்புகள், கருவிகள், மருந்துகள், அதிநவீன கருவிகள் இப்படிலாம் எல்லாம் நிறைய வந்துடுச்சு. வந்தாலும் எல்லா நோய்களுக்கும் தீர்வுகள் இருக்குதா அப்படின்னு வந்து பார்த்தோம்னா கிடையாது. நிறைய வியாதிகள், புது புது வியாதிகள் தோண்டிக்கிட்டு இருக்குது. நிறைய வியாதிகள் வந்து குணப்படுத்த முடியாம இருக்குது. ஆனா இந்த சிகிச்சை செய்யக்கூடிய கால நேரங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து ஜோதிடத்துல சரிவர இல்லாத காரணம் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து நோய் குணமாகிறது வந்து சாத்தியமில்லாத சூழ்நிலைகளை கொடுக்குது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல சுமார் வந்து ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இப்போ இருக்கிறது போல வைத்தியத்துறையில ஒரு நல்ல வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. இருந்தாலும் அக்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியர்கள் வந்து சாஸ்திரங்கள் படி நோயாளிகளுக்கு கிரக நிலைகளை அறிந்து அதுக்கு ஏற்றபடி மருந்துகளை வந்து கொடுத்து குணமாயிட்டு வந்தாங்க. அப்ப வந்து இவ்வளவு நோய் தாக்கங்களும் கிடையாது, நல்ல ஒரு குணமாகக்கூடிய சூழ்நிலைகள் வந்து அந்த காலத்துல இருந்தது. இதை தான் வந்து புலிப்பாணி சித்தர் வந்து தன்னுடைய மருத்துவ பாடல்களை வந்து நிறைய சொல்லியிருக்கார். அவர் வந்து சொன்ன சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழன், சனி மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் வாதத்தன்மையை குறிக்கும். அதாவது நம்ம உடம்புல வந்து வாதம், பித்தம் இந்த மாதிரி குறிக்கக்கூடியதுல வாதத்தன்மையை குறிக்கிறது. சூரியன், செவ்வாய், ராகு, கேது இந்த கிரகங்கள் வந்து பித்த நோயை தன்மையை குறிக்கிறதா வந்து புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு. அடுத்தது இன்னொரு பாடல்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நோயாளிகளின் ஜனன ஜாதகத்தை பார்த்து அவங்களுடைய கால நேரம், தசா புத்தி, அந்தரம் இந்த கிரகங்களோட நாடிகளுக்கு ஏற்ப சிகிச்சை அளிச்சோம்னா குணமாகக்கூடிய கால சூழ்நிலைகள் உண்டு அப்படிங்கிறத ஒரு பாடல்ல குறிப்பிட்டிருக்காரு. இன்னொரு பாடல்கள்ல வந்து நோயாளியின் ஜாதகப்படி 8ஆம் இடத்தில் இருக்கும் கிரகமோ அல்லது 8க்குரியவருடைய திசா புத்தியோ இருந்து அந்த இடத்துல சூரியன், செவ்வாய், ராகு மற்றும் கேது இந்த கிரகங்கள் சம்பந்தம் இருந்து விட்டால் அவங்களுக்கு வந்து மருந்தே வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. உயிருக்கு ஆபத்து ஏற்படுவதாக இருந்தால் மட்டுமே செய்யலாம் அப்படின்னு வந்து புலிப்பாணி தன்னுடைய பாடல்கள்ல சொல்லியிருக்காரு. அதாவது நோய்கள்ல வந்து கிரகங்களோட பங்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, வாதம், பித்தம், சிலோத்தமம் அப்படின்னு ஒரு 3 விஷயங்கள்ல வாத சம்பந்தமான நோய்களுக்கு வியாழன், சனி மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் காரகத்துவம் வகிக்குது. பித்தம் சம்பந்தமான நோய்களுக்கு சூரியன், செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகங்கள் பிரதானமாகுது. சிலோத்தமம் சம்பந்தமான நோய்களுக்கு சுக்கிரன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் காரணமாகுது. அதாவது மனித உடல்ல கிரகங்களின் காரகத்துவம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சூரியன் அப்படிங்கிற கிரகத்தோட பாதிப்புகள் ஜாதகத்துல இருந்து அப்படின்னா கண் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, தலை பாதிப்பு, மார்பு, நெற்றி இந்த மாதிரி பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே சூரியன் பாதிக்கப்பட்டா ஜாதகருக்கு உண்டு. சந்திரன் பாதிக்கப்பட்டா இருதயம், மூக்கு, தோல் இது மாதிரி சிலோத்தமம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து அவங்களுக்கு உண்டு. சந்திரனோட பாதிப்புகள் ஜாதகத்துல இருந்தா. செவ்வாயோட பாதிப்புகள் இருந்ததுன்னா கை, கால், தலை, நாக்கு இந்த மாதிரி பித்தம் சம்பந்தமான நோய்கள் வந்து அவங்களுக்கு உண்டு. புதன் பாதிக்கப்பட்டுச்சுன்னா உணர்ச்சி, உதடு, கழுத்து இந்த மாதிரி வாதம் சம்பந்தப்பட்ட நோய்களா அந்த புதன் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏற்படுது. ஒருத்தருடைய கிரக அமைப்புல வியாழன் பாதிக்கப்பட்டுச்சுன்னா வயிறு, பல், மூளை இந்த மாதிரி வாத சம்பந்தமான நோய்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்குது. ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிரன் பாதிக்கப்பட்டுச்சுன்னா கண், முகம், உயிரணு, தொண்டை இது சார்ந்த சிலோத்தமம் சம்பந்தப்பட்ட நோய்களை பாதிப்பு கொடுக்குது. அடுத்தது சனி ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா நரம்பு, கழுத்து, துடை, வாத சம்பந்தமான நோய்கள் இருக்கு.
ஒருத்தரோட ஜாதகத்துல ராகு பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா முழங்கால், யோனி, உணவுக்குழல் இந்த மாதிரி பித்த சம்பந்தமான நோய்கள் பாதிக்கப்படுது. ஒருத்தருடைய ஜாதகத்துல கேது சம்பந்தப்பட்டால் தோல், பிடரி, உள்ளங்கால் இந்த மாதிரி பித்த சம்பந்தமான நோய்களை கொடுக்குது. ஒரு மனித உடல்ல வந்து ஏற்படக்கூடிய இதுல வந்து ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு பகுதியோட ஆதிக்கங்கள் அதிகமா இருக்கு. மொத்தம் 27 நட்சத்திரங்கள். அந்த 27 நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் மனித உடல் பாகத்துல ஒவ்வொரு உறுப்புகளுக்கு ஆதிக்கங்கள் இருக்கு. அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்வினிக்கு வந்து புறங்கால் வந்து அதிக அளவுல ஆதிக்கம் செலுத்தக்கூடியது, பரணிக்கு உள்ளங்கால், கிருத்திகைக்கு வந்து தலை, ரோகிணி நட்சத்திரத்துக்கு வந்து நெற்றி, மிருக சிரிசத்துக்கு புருவம், திருவாதிரைக்கு கண், புனர்பூசத்துக்கு மூக்கு, பூசம் முகம், அயிலி நட்சத்திரக்காரங்களுக்கு காதுல ஆதிக்கம் அதிகம், மகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரோட ஆதிக்கம் உதடு, மேல்வாய், பூரம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வலது கை, உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இடது கை, அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு கைவிரல், சித்திரை அப்படிங்கிறது கழுத்து பகுதியில் அதிகம் ஆதிக்கம் செலுத்தக்கூடியது, சுவாதி நட்சத்திரம் மார்பு பகுதியில் அதிக அளவு ஆதிக்கங்கள் செலுத்தக்கூடியது, விசாகம் நட்சத்திரம் மூளை பகுதியில் அதிக அளவு ஆதிக்கங்கள் செலுத்தக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அனுசம் அப்படிங்கிறது வயிறு சம்பந்தப்பட்டதாகவும், கேட்டை அப்படிங்கிறது வலப்பக்கம், மூலம் இடப்பக்கம், பூராடம் நட்சத்திரம் முதுகு பகுதியையும், உத்திராடம் நட்சத்திரம் இடையையும், திருவோணம் நட்சத்திரம் குயத்தையும், அவிட்டம் குதத்தையும், சதயம் வலது தொடையையும், பூரட்டாதி இடது தொடையையும், உத்திரட்டாதி முழங்காலையும், ரேவதி கணுக்காலையும் செலுத்துகிறது. அதாவது இந்த மாதிரி இந்த நட்சத்திரங்களோட பங்கு மனித உடம்புல அதோட ஆதிக்கங்கள் அப்படிங்கிறது நிறைந்த பகுதி. அடுத்தது நோய்கள்ல வந்து கிரகங்களோட பங்கு. அதாவது ஒருத்தருடைய ஜனன ஜாதகத்துல லக்னத்திற்கு 6ஆம் இடத்திற்குரிய கிரகமான ரோக அதிபதி, அதாவது நோய்க்கு அதிபதியானவர் எந்த நட்சத்திரத்துல இடம் பெற்றிருக்கிறாரோ அந்த நட்சத்திர அதிபதியானது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இடத்துலதான் நோய் வந்து முதல்ல வந்து துவங்குகிறது. அதாவது ஒவ்வொரு ராசிகளுக்கும் நம்மளுடைய உடற்கூறுல ஒவ்வொரு பகுதி அமைப்பு உண்டு. உதாரணமாக மேஷம் அப்படிங்கிறது தலைப்பகுதியையும், ரிஷபம் கழுத்து முகத்தையும், மிதுனம் மார்பு பகுதியையும், கடகம் இருதயம் தோள்பட்டையையும், சிம்மம் வயிற்று பகுதியையும், கன்னி அடிவயிற்று பகுதியையும் இடையையும், துலாம் முதுகு பகுதியையும், விருச்சிகம் ஆண்குறி பெண்குறியையும், தனுசு தொடை பகுதியையும், மகர ராசிக்காரங்களுக்கு முழங்கால் பகுதியையும், கும்பராசிக்காரர்களுக்கு கணுக்கால் பகுதியையும், மீனம் ராசிக்காரர்களுக்கு பாதத்தையும் குறிக்குது. இதுல எந்த ராசி அவங்களுக்கு வந்து பாதிக்கப்படுதோ அது சார்ந்த நோய் தாக்கங்களை வந்து அந்த நபருக்கு கொடுக்கும். இது மட்டும் இல்லாம ஒரு ராசிக்கு 12 கட்டங்கள், அந்த 12 பாவத்துக்கும் ஒவ்வொரு உடற்கூறுகள் இருக்கும். அதுல 12 பாவகத்துல எந்த பாவகம் பாதிக்கப்படுதோ அது சார்ந்த நோய்களை கொடுக்கக்கூடியது. அதாவது லக்னம் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டுச்சுன்னா தலை சார்ந்த வியாதிகளும், இரண்டாம் பாவகம் பாதிக்கப்பட்டா முகம் சார்ந்த வியாதிகளையும், மூன்றாம் பாவகம் பாதிக்கப்பட்டா, இது அவங்கவுங்க தனி ஜாதகத்துல பார்க்கும்போது தான் தெரியும், மூன்றாம் பாவகம் பாதிக்கப்பட்டால் தோல் சார்ந்த பகுதிகளையும், தோல் அப்படிங்கிறது தோள்பட்டை சார்ந்த பகுதிகளையும், நான்காம் பாவகம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா கைகள் சார்ந்த பகுதிகளையும், ஐந்தாம் பாவகம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா மார்பு இருதயம் சார்ந்த பகுதிகளையும், ஆறாம் பாவகம் பாதிக்கப்பட்டால் ஸ்தானம் பகுதிகளையும், ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்டால் வயிறு சார்ந்த பகுதிகளையும், எட்டாம் பாவகம் பாதிக்கப்பட்டால் ஆண் பெண் குறிகளையும், ஒன்பதாம் பாவகம் பாதிக்கப்பட்டால் தொடை பகுதிகளையும், 10ஆம் பாவகம் பாதிக்கப்பட்டால் முழங்காலில் அதிக அளவு பாதிப்புகளையும், 11ஆம் பாவகம் பாதிக்கப்பட்டால் கணுக்கால் சார்ந்த பாதிப்புகளையும் அதிக அளவில் கொடுக்கும். 12ஆம் பாவகம் பாதிக்கப்படும் பொழுது பாதம் சார்ந்த பகுதிகளில் அதிக அளவு வலியையும் தொந்தரவுகளையும் கொடுத்து பாதிப்புகளை கொடுக்கும். இந்த மாதிரி 12 பாவகங்களையும் அதற்கான உடற்கூறுகளையும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு திதியையும் இந்த சூரியக்கலை சந்திரக்கலை அப்படிங்கிறது குறிக்கக்கூடியது. அந்த ஒவ்வொரு திதிக்கும் மாறி அதோட ஆதிக்கங்களை செலுத்தும். சூரியக்கலை அப்படிங்கிறது வலது நாசியிலையும், சந்திரக்கலை அப்படிங்கிறது இடது நாசியிலையும் வரக்கூடிய அமைப்புகளை சொல்லக்கூடியது. அதாவது அமாவாசை பௌர்ணமி முடிஞ்சு அந்த பிரதமை முதல் திதியிலிருந்து திருதியை அந்த மூன்றாவது திதி வரைக்கும் சூரிய கலையோட ஆதிக்கமும், நான்காவது திதியான சதுர்த்தி முதல் ஆறாவது திதியான சஷ்டி வரை சந்திரக்கலையோட ஆதிக்கமும், அந்த ஏழாவது கலையிலிருந்து ஒன்பதாவது கலை வரக்கூடியது சூரிய கலையோட ஆதிக்கமும், இந்த 10வது கலையிலிருந்து அடுத்து வரக்கூடிய துவாதசியான 13வது கலை வரைக்கும் சந்திரகலையோட ஆதிக்கத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது திரையோதசி முதல் அமாவாசை வரைக்கும் சூரிய கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அதிகாலை 4 மணிக்கு தொடங்கி 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா சூரிய சந்திர கலையாக மாறி மாறி நடக்கும்.
அதாவது ஒருத்தருக்கு வந்து சூரிய கலையோ சந்திர கலையோ மருத்துவருக்கு வந்து மூச்சின் தண்டை தொட்டு வரும் சுவாசமானால் சில நாட்களிலேயே வந்தவங்களுக்கு நோய் குணமாகும் அப்படின்னும், மூக்கின் கீழ் தொட்டு வரக்கூடிய சுவாசமானால் சில வாரங்களிலேயே நோய் குணமாகும். அதாவது மூக்கின் மேல் தொட்டு வரும் சுவாசமானால் வெகு விரைவிலேயே குணமாகும் என்றும், அதாவது மூக்கின் தண்டின் எதிர்பக்கம் தொட்டு வரும் சுவாசமானால் அந்த நோய் ஆபத்தையும் உயிர் சேதத்தையும் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா மூக்கோட 4 பக்கமும் தொட்டு வரக்கூடிய சுவாசமானால் சரியில்லை, உடல் ஆபத்தை தரும் அப்படின்னு சொல்லி நிறுவனம் செஞ்சிருக்காங்க. ஒருவரோட ஜாதக அமைப்புல சனி ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சுன்னா அவங்கள வந்து அந்த முடக்குவாதம் சம்பந்தப்பட்ட நோய்களையும், காமாலை, ஜன்னி, பைத்தியம் சார்ந்த மனநிலையும், கருங்குஷ்டம், இந்த பிசாசு சார்ந்த தொல்லைகள், வாதம், படர்தாமரை இந்த நோய்கள் எல்லாமே சனியோட பாதிப்பு, கிரகத்தோட பாதிப்பு இருந்ததுன்னா அந்த மாதிரி தொல்லைகளை கொடுக்கும். அடுத்து செவ்வாயினால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படின்னா நெருப்பு சார்ந்த, அதாவது உடல் சூடு சார்ந்த நோய்கள், ஆயுதம், ஜுரம், காய்ச்சல் சார்ந்தது, இந்த மாதிரி தொந்தரவுகளை வந்து அதிக அளவுல கொடுக்கும். ஒருத்தரோட ஜாதகத்துல சூரியன் சந்திரன் இணைவு இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பரம்பரை நோய்களா இருக்கும். தாத்தாவுக்கு வந்த வியாதி அப்பாவுக்கு இருக்கும், அப்பாவுக்கு வந்த வியாதி பையனுக்கு இருக்கும். இந்த மாதிரி பரம்பரையா வரக்கூடிய நோய்களை அந்த சூரியன் சந்திரன் இணைவு கொடுக்கும். அடுத்து ஒருத்தரோட ஜாதகத்துல சூரியன் குரு இணைவு இருந்ததுன்னா அதாவது பித்த வாயுவால வயிற்று உளைச்சல் மற்றும் வயிற்று வலி இந்த மாதிரி சார்ந்த தொந்தரவுகளை கொடுக்கும். சூரியன் சந்திரன் இணைவு இருக்கும் பொழுது பரம்பரை நோய்கள் மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு ரொம்ப மோசமான கிரக பலன் போகும்போது பெண் நோய்கள், அதிக காமவெறி, தவறான உடல் போகம் இந்த மாதிரி நோய்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஜாதக ரீதியே இருக்குது. அதே மாதிரி சூரியன் சனி வந்து சேர்க்கை பெற்றிருந்தா தந்தை வகை பரம்பரை நோய்களும், தோல் நோய் அதாவது சரும வியாதிகள் சார்ந்த பாதிப்புகளும் ஒருத்தருக்கு ஏற்படும். ஜாதக இணைவுல சூரியன் செவ்வாய் வந்து இணைஞ்சு இருந்தா அவங்களுக்கு ரத்த சம்பந்தமான நோய் பாதிப்புகளை கொடுக்கும். அதுவே சூரியன் செவ்வாய் இல்லாம சந்திரன் சனி சேர்ந்திருந்ததுன்னா நீர் சம்பந்தப்பட்ட சரும நோய்களை வந்து கொடுக்கும். அவங்க நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக பாதிப்புகளை கொடுக்கும். குரு புதன், புதன் சனி, சூரியன் சுக்கிரன் இதெல்லாம் வந்து இணைவுகள் இருக்கும் பொழுது கர்ப்பத்தால் ஏற்படக்கூடிய குற்றத்தால அதிகமான நோய்கள், தீர்க்க முடியாத கர்ம நோய்கள், வாதம் போன்ற தீராத வியாதிகளை கொடுக்கும். ஒரு ஜாதகத்துல அந்த 7 கிரகங்கள் என்ன மாதிரி பாதிப்புகளை கொடுக்குதோ அந்த பாதிப்புகளுக்கு ஏற்ற மாதிரி உடல் ரீதியான நோய்களை கொடுக்கும். இன்னும் இருக்க வரக்கூடிய பகுதிகளில் சூரிய சந்திரனால, அதாவது 7 கிரகங்களால ஏற்படக்கூடிய நோய்கள், எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த மருத்துவ முறைகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம், மருந்து செய்ய தகுந்த கிழமைகள், மருந்து உண்றதுக்கு தகுந்த கிழமைகள், மருந்து உண்ணக்கூடாத கிழமைகள், இதற்கெல்லாம் ஏற்ற நவகிரக பரிகாரங்கள், இது எல்லாத்தையுமே அடுத்து இனி வரக்கூடிய அடுத்த பகுதிகளை பார்க்கலாம். ஓகே, அனைவருக்கும் நன்றி.